ஹலோ மக்களே, சப்பாத்தி கலை பழம் இதான் பாருங்க. இன்னைக்கு பற்றி சாப்பிட வரோம். நம்ம கிராமத்துலேருந்தே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு, ஏன்னா அழிஞ்சிட்டே வருது எல்லாம். பார்த்து வரணும் மக்களே, ஃபுல்லாக முள்ளுகள்லாம் கிடக்கு. நிறையா இருக்குது மக்களே பழம். ஆனால் முள்ளு குத்து தான் தாங்க இல்லை, கடும் குத்து குத்துது. இதை பறிச்சாச்சு, பறிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ள தான் உசுறு போயிடும் போல. பாருங்க மக்களே, சப்பாத்தி பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்க மக்களே. வெளியே வர்றது தான் பெரும்பாடாச்சு. பார்த்தீங்கன்னா மக்களே, வெளியே வந்துட்டேன். பாருங்க மக்களே, யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க நீ? செம முள்ளு குத்திட்டு பாருங்க, கையிலலாம் முள்ளு, காலை பாருங்க அஞ்சாறு முள்ளு நறுக்கு முறுக்குன்னு குத்திட்டு. இந்த பழம் சாப்பிடச்சுல இதுக்குள்ள நட்சத்திரம் முள்ளுன்னு ஒன்று இருக்கும். அது சாப்பிடச்சுல பார்த்து சாப்பிடணும். தொண்டையில் குத்திட்டுனா ரொம்ப நாள் தொண்டை வலியை எடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகான பழம், ஆனால் சுற்றி எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாமே கையில் குத்தம். பார்த்தீங்களா மக்களே, யாரெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you, நன்றி.